கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டு அதன்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இனியும் நம்மை நடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. இன்றைக்கான வேத வசனத்தை நாம் பார்ப்போம், கேட்போமாக. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் கவனிப்போம், கேட்போமாக. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுடைய குறைகளெல்லாம் இயேசுவை கொண்டு உங்களுடைய காரியத்தை நிறைவாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு குறை காணப்படாதபடி, ஒரு வறுமை வராதபடி ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறவரும் கொடுக்கிறவரும் கர்த்தர். இன்றைக்கு கர்த்தர் வார்த்தையின்படி தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிரதான கிருபையினாலே நாம் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், தெளிந்து உள்ளவர்களாய், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஞானமாய் நடந்து கர்த்தருடைய வசனத்தின்படியே நாம் கர்த்தரிடத்திலே நாம் மன்றாடி செபிப்போம். இன்றைக்கு கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் மகிமையிலே நிறைவாக்க வல்லவராக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை எல்லாவற்றையும் குறையெல்லாம் நிறைவாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்கிறது. சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ வறுமையில் இருந்தால் உன்னை கர்த்தர் ஐஸ்வர்யத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் எல்லாவற்றையும் நிறைவாக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.